சனியினுடைய சதிராட்டத்துல சிக்க போற ராசி எது? அதுல இருந்து விடுபட போற ராசி எது?
இப்போ நீங்கள் கேட்குறது பாடம் கற்பிப்பது, சதிராட்டம் கற்பிப்பது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்னென்ன செய்ய போகுது சனீஸ்வரர் அப்படிங்கிற பயத்தில் தான் எல்லாரும் இருக்கிறாங்க.
ம்.
அந்த வகையிலே இருக்கக்கூடிய முதல் ராசியே மீன ராசி தான். ஏன் மீன ராசி சொல்கிறோம்னா, மூன்று ரெண்டு ரெண்டரை ரெண்டரை பிரித்தோம்னால் முதலில் வர்றது நமக்கு கும்பராசி. கும்பராசிக்கு பாதச்சனியாக வந்துடுது. அப்போ அதுக்கு முடிந்து விட்டது. அதுக்கடுத்தது மீன ராசிக்கு ஜென்ம சனியாக வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி ரெண்டரை வருஷம் என்ன பண்ணியிருக்காரு? அயன சயன போகத்தில் இருந்திருக்காரு. அதாவது விரயச்சனியாக இருந்திருக்காரு. நூறுரூவா கொண்டு போனீங்கன்னா ஒரு செகண்டில் செலவழிச்சிருவீங்க. ஒரே செகண்ட் தான் அந்த நூறுரூவாய்க்கு, ஒரு நிமிஷம் கூட ஆகாது. இப்போ இருக்கிற நம்ம குழந்தைகள், இப்போ இருக்கிற நம்ம வருமானம், இப்போ கூடிய யுகத்துக்கு அது நூறு. அதுலேயும் அந்த நூறுரூவாங்கிறது இப்போ பத்து ரூபா மாதிரி, ஐநூறுரூவாங்கிறது நூறுரூவா மாதிரி. அது உங்களுக்கு தெரியும் நேயர் பெருமக்களுக்கு. அப்போ சதிராட்டம்ங்கிறது மிக கவனமாக இருக்க வேண்டியது மீனராசி தான். ஏன் மீனராசினா அங்கே தான் இப்போ என்ட்ரு ஆகுறாரு. முப்பது மூணுல அங்கே தான் என்ட்ரு ஆகுறாரு. அதனால மிகவும் கவனமாக இருக்கும். எந்தெந்த வகையில் கவனமாக இருக்கணும் முதல்ல, ஏன்னா அது போகிற இடம் வந்து ஃபைனான்ஸு. அப்போ சனீஸ்வரர் போகிறது வந்து மீனத்துக்குள்ளே போகிறாரு. அப்போ மீனத்துக்குள்ளே போகும்போது மீனை யாருக்குரியது? அதிபதி யாருன்னா குரு அதிபதி. அப்போ குரு அதிபதி, குரு எதுக்கு உரியவர்? ஃபைனான்ஸுக்கு உரியவர். அப்போ ஃபைனான்ஸை கவனமாக நீங்கள் செயல்படுத்தணும். ஃபைனான்ஸில் கொடுக்கல்வாங்க யார் கேட்பாங்க, கிராமத்தில் கேட்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கேயும் கேட்குறாங்க. இப்போ டவுனு கிராமம் வித்தியாசம் தெரியல. என்ன கேட்பாங்க? எதை கேட்டாலும் கேளு, பணத்தை மட்டும் கேட்காத. பணத்தை தவிர வேற எது வேணாலும் கேளு, உங்களுக்கு தர்றேன், உயிரை கொடுக்க தர்றேன், ஆனால் பணத்தை மட்டும் கேட்காது. அப்படி நேத்தி கூட என் நண்பர் ஒருத்தர் கேட்டார். அதனால மீன ராசி பணத்துக்குரியது, மீன ராசி பொருளாதாரத்துக்குரியது, மீன ராசி கொடுக்கல் வாங்கலுக்குரியது. அதனால ஏழரை வந்து மீன ராசிக்கு இருக்கிறதுனால அந்த சனீஸ்வருடைய சதிராட்டம் அதனுடைய தாக்கம் அதிகம். அதுக்கடுத்து நாம் காண இருப்பது மேச ராசி. ஏன்னா ஏழரைங்கிறது ஓரளவுக்கு மீனத்துக்கு இருக்குது, ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம். அதுக்கடுத்து இப்போ கும்பராசிக்கு பாதச்சனியாக வந்துருச்சு. இப்போ ஏழரைங்கிறது முதல் சுற்றுக்கு வரக்கூடியது தான் இந்த வருஷத்துல மேசராசிக்கு. அப்போ மேசராசிக்காரவங்களுக்கு எப்படி இருக்கணும்? குறிப்பாக ரியல் எஸ்டேட்டில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பணப்புழக்கத்துலையும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக குடும்பத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி உறவு ரொம்ப கவனமாக இருக்கணும். பொருளாதாரத்தில், ரியல் எஸ்டேட்டில் இதிலெல்லாம் நல்லா இருக்கணும். இவங்க எல்லாமே இப்போ மீனராசி ஜலராசி, மேசராசி நெருப்பு ராசி. அப்போ மே மீனராசி மேசராசி சிம்ம ராசி. அப்போ மேசமும் நெருப்பு, சிம்மமும் நெருப்பு. அப்போ பாடம் கற்பிப்பது நமக்கு இது எல்லாமே வெளிநாட்டுக்கு யாராவது பாஸ்போர்ட் எடுத்திருந்தீங்கன்னா நேயர்ப்ப மக்கள் கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போனால் இதனுடைய தாக்கங்கள் நிச்சயமாக எழுபது பர்சன்ட் குறையும் என்பது உண்மை. அந்த வகையிலே மேசராசி நேருக்கு மிக கவனமாக இருக்கணும். முதல் சுற்று உள்ளவங்களுக்கு, ரெண்டாவது சுற்று உங்களுக்கு நான் சொல்வதில்லை, முதல் சுற்றுக்கு மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடுத்தது சிம்மம்.
ஏற்கனவே சிம்மத்துக்கு அஷ்டமத்து சனி வருதுன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ அஷ்டமத்து சனி போது நம்ம எந்த நிலைமையில இருக்கணும்? இப்போ சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி வரும்போது சந்திர திசையில கேது புத்தி, சந்திர திசையில ராகு புத்தி, சந்திர திசையில சனி புத்தி வந்தால் மிக மிக எச்சரிக்கையா இருக்கணும். ஏனென்றால் சந்திரனும் சனியும் முழுக்க முழுக்க ஜென்ம விரோதி. அப் அதாவது அன்னை எப்ப சாவான் தென்னை எப்ப கல்யாணம்னு ஒரு முதுமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி சந்திரனும் சனியும் என்னைக்குமே ஒன்று சேர மாட்டாங்க. எந்த மாதிரி? எண்ணெயும் தண்ணீர் போல, தண்ணியும் எண்ணெயும் ஒன்று சேரவே சேராது, தேனும் பாலும் ஒன்று சேரும். அந்த அளவுக்கு சனியும் ச சனியும் சந்திரனும் ரொம்ப கொடூரமான பகைக்கராக இருக்கிறதுனால தான் சந்திர திசையில கேது புத்தி, சந்திர திசையில ராகு. நீங்களாம் பாருங்க, ரா யாராவது என்னோட கேள்வி கேளுங்க, ராகு திசையில சந்திர புத்தியில ஒரு காயமாவது படாம இருக்காது. ஏன்னா பாம்பு அப்படியே பிடிச்ச காயத்தை கொண்டு வந்துடும். சந்திர திசையில கேது பாருங்க, கண்டிப்பாக ஒரு நிலைமையில பேச மாட்டான். எதையாவது ஒன்று திங்கிங்லேயே கேது இல்லைங்களா, அவன் ஞான மார்க்கத்தையே போறவான், அதனால அந்த திங்கிங்லேயே இருப்பான். அதே மாதிரி சந்திர திசையில சனி இங்கிட்டும் போக விட மாட்டான், அங்கிட்டும் விட மாட்டான், கொடுக்கவும் மாட்டான் கெடுக்கவும் மாட்டான், இருந்த இடத்துல இருப்பான். அதுதான் சுவாமிஜி எப்போதும் சொல்லுவேன், ராகு என்றால் கரும்பாம்பு, கேது என்றால் செம்பாம்பு, சனீஸ்வரன் என்றால் மண்ணுளி பாம்பு. கரும்பாம்பு, செம்பாம்பு, மண்ணுளி பாம்பு. அது ரொம்ப கவனமாக இருப்பது. அப்ப சிம்மராசிக்கு அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால சதிராட்டத்தை காக்கக்கூடிய இந்த தசா புத்தி ஒரு மனிதனுக்கு ஜென்மச்சனி நடக்கலாம், கண்டக சனி நடக்கலாம், அஷ்டமத்து சனி நடக்கலாம், ஏழரை சனி எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் உங்களை உயர வைப்பதும் உங்களை தாழ வைப்பதும் உங்களை உயர்த்தி உச்சத்துல கொண்டு வருவதும் நீச்சத்துல வைப்பதும் உங்களுடைய தசாபுக்தி, உங்களுடைய அந்தரம். எனவே அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கிட்டு நீங்க அப்படியே கொண்டு போயிடலாம். அடுத்து சனீஸ்வரனுடைய ஆதிக்கத்துல விடுவிக்க போகக்கூடிய ராசிகள் மூன்று ராசி. அப்பாடி, இப்பதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஏற்கனவே கடகம்னாலே அந்த பற்று அதிகமாக வந்துடும். கடகம்னாலே பாருங்க, கடகராசிக்காரன் பாருங்களேன், எல்லாத்தையும் கொடுத்துருவான். உயிரை கொடுப்பதும் உயிரை எடுப்பதும் நண்பன் தான் கடகராசிக்கு. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். ஏன்னா அது ஜலராசி. அந்த ஜலராசியாக இருக்கிறதுனால தான் கடகத்துக்கு அந்த வேல்யூ அதிகம். ஏற்கனவே நேர பலமுறை சொல்லியிருக்கிறேன், கடகமும் அப்படித்தான். கடகம் வந்து கொஞ்சம் மென்டலு, விருச்சகம் வந்து பாதி மென்டலு, மீனமும் பாதி மென்டலு. ஏன்னா மூணுமே ஜலராசியோட சேர்ந்தது. அதனால கொடுக்கறதுக்கே எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ இப்போதைக்கு என்ன இருக்குது, இந்த சனீஸ்வருடைய விடுவிக்கப்படுறதுல கடகத்தை கம்ப்ளீட்டாக செட்டில் பண்ணி கொடுத்துட்டார். ஒரு மனிதனுக்கு என்ன தேவை, என்ன தேவை அல்ல, ஒரு மனிதன் கற்றுக்கொள்வது என்னென்ன பாடங்கள் அத்தனையும் அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரர் கொடுத்துருக்காரு. அப்படி கொடுத்துருக்கும் போது அப்பா ரொம்ப சந்தோஷப்பா அப்படின்ட்டு நீங்க போய் கண்டிப்பாக திருநள்ளாறு திருவானைக்கால், திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் திருவானைக்காலில் சமேதரா குடும்ப சமேதரா இருக்காரு. அப்படிப்பட்ட சனீஸ்வரர். ஏன்னா நம்ம எது கேட்குறோம், குடும்பம் நல்லா இருக்கும்னு கேட்கணும் இல்லைங்களா? அப்போ குடும்பம் நல்லா இருக்குன்னு கேட்கும்போது கண்டிப்பாக திருவானைக்கோயிலில் இருக்கக்கூடிய சனீஸ்வரனுடைய திருக்கோயிலுக்கு சென்று சுவாதி நட்சத்திரம், அவர் தான் அங்கே ஜென்ம நட்சத்திரமா என்று நான் அங்கே போய் ஒரு சனி பிரத்தி ஹோமம் பண்ணி கொண்டால் இந்த அஷ்டமத்து சனி உங்களுக்கு கம்ப்ளீட்டாக விடுவிட்டு போயிடும் கடகராசிக்கு. அடுத்தது மகரம். மகரத்துக்கு கொஞ்சம், அதாவது அவருக்கு அஷ்டமத்து சனி மகரத்துக்கு ஏழரையில முடியுது, ஏழரை வருஷம் முடிஞ்சிருச்சு. அப்பா அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. இனி சுவாமி எங்களுக்கு எதுவுமே இல்லை, எங்கிட்ட எதுவும் இல்லை, உயிர் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற நிலைமைக்கு வந்தவங்களுக்கு உத்தமமான நேரம் இந்த விடுவிக்கப்பட்ட நேரம். சனி பயிற்சியில் ரொம்ப நல்ல நேரம் மகர ராசிக்கு. அப்போ என்னென்ன பண்ணும்? கண்டிப்பாக கீழே உள்ள பொருள்கள், பூமிக்கு அடியில் உள்ள பொருட்கள், கருப்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள், தார் சம்பந்தப்பட்ட பொருட்கள், பெட்ரோல் சம்பந்தப்பட்ட பொருட்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட பொருட்கள், முக்கியமாக மரங்கள் சம்பந்தப்பட்டது எல்லாமே மகர ராசி எடுத்துக்கிறலாம். எத்தனை எடுத்தாலும் மகர ராசிக்கு அவங்கவுங்க வேலை செஞ்சால் அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும். அது இப்போதைக்கு மிகப்பெரிய நல்ல காலம், அவங்களுக்கு சனீஸ்வரன் விடுவிக்கப்பட்டு விட்டார். அடுத்து நாம் காண இருப்பது ரிஷபம். ரிஷபத்துக்கு நம்ம சொல்லவே தேவையில்லை. இந்த சனி பயிற்சியும் சரி, ரிஷபத்துக்கு மட்டும் ஒரு பீரியாரிட்டி இருக்குது. ஏனென்றால் ரிஷபத்துக்கு சனி பயிற்சியும் நன்றாக இருக்கின்றது, குரு பயிற்சியும் நன்றாக இருக்கின்றது, ராகு கேது பயிற்சியும் அதை விட சிறப்பாக இருக்கின்றது. அதுக்கு நம்ம விடுவிக்கப்பட்டதுன்னு சொல்லவே வேண்டியதில்லை. உங்களுக்கு வேண்டிய தொழில் ரிஷபத்துக்கு வேண்டியது கண்டிப்பாக அழகு சம்பந்தப்பட்ட தொழில், பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், ஜவுளி சம்பந்தப்பட்ட தொழில், பேக்கரி சம்பந்தப்பட்டது, இனிப்பு சம்பந்தப்பட்டது, பெரிய ஆடியோ காரு என்னமோ காரு சொல்கிறீங்களா, இப்படிப்பட்ட தொழிலெலாம் நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரிஷபராசிக்கு இந்த சனீஸ்வருடைய ஆட்டத்திலிருந்து விடுவிச்சு சுகமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது நேயர் பெருமக்கள்.